J K செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை கடற்படையினருக்கும் இந்திய மீனவர்களுக்கும் இடையில் இடம்பெற்ற மோதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காணாமற் போயுள்ளதாக அறிவிப்பு. கஞ்சிபானை இம்ரான் மற்றும் லொக்குப்பட்டி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல். பிரித்தானியாவில் இலங்கையர் ஒருவரின் பல்பொருள் அங்காடியை சூறையாடிய சம்பவம் தொடர்பில் விசாரணை. செய்திகள் தொடர்கின்றன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் சந்திக்கவுள்ளனர். இச்சந்திப்பு இன்று காலை இடம்பெறும் என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க அறிவித்துள்ளார். இதன்போது சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது தவணையை பெற்றுக்கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை நேற்று மாலை சந்தித்துள்ளனர். இதன் அடிப்படையில் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு வழங்கிய கடன் தவணை தொடர்பிலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இக்கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஃபீர் ஹாசிம், ஹர்ஷ டி சில்வா ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பது வீத வாக்குகளை தமது கட்சியினால் நிச்சயமாக பெற முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எத்தனை ஜனாதிபதி வேட்பாளர்கள் முன்வைக்கப்பட்டாலும் வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் இரண்டு பிரதான வேட்பாளர்களை மாத்திரமே மையப்படுத்துவார்கள் எனவும் அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியில் தனியாக வீட்டில் வசித்து வந்த ஓய்வு நிலை அதிபர் ஒருவர் அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் மயிலங்காடு வீதி புன்னாலைக்கட்டுவன் தெற்கு பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதான வேலாயுதர் பாலசுப்ரமணியம் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் மனைவியை பிரிந்து கடந்த பத்து வருடங்கள் தனியாக வசித்து வந்ததாகவும் அவரது பிள்ளைகள் வெளிநாட்டில் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் வாடகைக்கு குடியிருந்து விட்டு சென்றவர்கள் தமது பொருட்களை மீண்டும் எடுப்பதற்காக வீட்டிற்கு வந்தபோது நிர்வாணமாக அழுகிய நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். தொடர்ந்தும் இச்சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மட்டக்களப்பு ஓட்டமாவடி நாவலடி சந்தையில் இரண்டு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் பல தோட்டாக்களுடன் கைது செய்யப்பட்ட மதகுரு விசாரணையின் போது சில தகவல்களை வெளியிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட அவர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு பயங்கரவாத புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இதன்போது நடத்தப்பட்ட விசாரணைகளில் தாம் கண்டி நாவலப்பட்டி பகுதியில் மதகுருவாக கடமையாற்றுவதாக தெரிவித்துள்ள குறித்த நபர் தமிழீழ விடுதலை புலி உறுப்பினர் ஒருவரிடம் இருந்து துப்பாக்கிகளை கொள்வனவு செய்ததாகவும் துப்பாக்கி மீது தனக்கு இருந்த அதீத ஆர்வம் காரணமாக அவற்றை தாம் வைத்திருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அவர் மீதான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முன்னதாக ஓட்டமாவடி நாவலடி பகுதியில் துப்பாக்கியுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த மதகுரு கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் குறித்த மதகுரு வழங்கிய தகவலின் அடிப்படையில் மதகுரு மற்றும் அவரது சகோதரரின் வீட்டில் சோதனை நடத்தினர். இதன்போது மற்றுமொரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் மேகசின், முப்பது தோட்டாக்கள் என்பனவும் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளப் வசந்த என்ற வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலையின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் பாதாள உலக தலைவர் கஞ்சிபானை இம்ரான் மற்றும் பாதாள உலக உறுப்பினர் லொக்குப்பட்டி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிங்கள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கஞ்சிபானை இம்ரான் ஐரோப்பிய நாடான பெலாரஸிலும் லொக்குப்பட்டி துபாயிலும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளப் வசந்த என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலை பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிபானை இம்ரானால் திட்டமிடப்பட்டதாகவும் துபாயைச் சேர்ந்த பாதாள உலக குழு உறுப்பினர் லொக்குப்பட்டி என்பவரால் நடத்தப்பட்டமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. ஆதாரங்களின் அடிப்படையில் பிரான்சில் பதுங்கியிருந்த கஞ்சிபானை இம்ரான் பெலாரசுக்கு தப்பிச் செல்ல முயன்ற போது பிரான்ஸ் எல்லையில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பாதாள உலக குழு தலைவர் கஞ்சிபானை இம்ரான் கிளப் வசந்தவை கொலை செய்ய ஒரு கோடி ரூபாவிற்கு மேல் செலவிட்டுள்ளமையும் புலனாய்வு அறிக்கைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ய முற்பட்ட போது ஏற்பட்ட விபத்தில் இந்திய மீனவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொரு மீனவர் காணாமற் போயுள்ளார். இச்சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்பினுள் படகொன்றில் இந்திய மீனவர்கள் ஐந்து பேர் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது கடலில் சுற்றுக்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்ய முயன்றனர். தொடர்ந்து மீனவர்களின் படகு கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது கடலில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொருவர் காணாமற் போயுள்ளார். ஏனைய மூவரும் இலங்கை கடற்படையினரால் மீட்கப்பட்டு காங்கேசன்துறை கடற்படை முகாமிற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் உயிரிழந்தவரின் சடலம் வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் காணாமற் போன மீனவரை தேடும் நடவடிக்கையில் இலங்கை கடற்படையினர் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்ய முயன்ற போது இலங்கை கடற்படை மாலுமி ஒருவர் கடலில் வீழ்ந்து உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் சவுத்போர்ட்டில் கத்திக்குத்து சம்பவத்தில் சிறுமிகள் பலியானதைத் தொடர்ந்து இடம்பெற்ற வன்முறைகளின் போது இலங்கையரின் கடை ஒன்று அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. இதன்போது இலங்கையரின் பல்பொருள் அங்காடியை வன்முறை கும்பல் ஒன்று பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கையரான சாணக்க பாலசூரிய என்பவரின் வர்த்தக நிலையமே இவ்வாறு சூறையாடப்பட்டுள்ளது. வின்ஸ்டர் மினிமார்ட்டின் ஜன்னல்களை உடைத்து உள்ளே நுழைந்த வன்முறை கும்பல்கள் பெறுமதியான பொருட்களை கொள்ளையடித்துச் சென்றதாக பாதிக்கப்பட்ட இலங்கையர் தெரிவித்துள்ளார். கத்திக்குத்து தாக்குதலில் பலியானவர்களை நினைவுகூரும் நிகழ்வின் பின்னர் மொனேசைட் பகுதியில் இந்த வன்முறை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் பதற்ற நிலை உருவாகலாம் என்ற அச்சம் காரணமாக வர்த்தகர் தனது வர்த்தக நிலையத்தை மூடிவிட்டு அன்று மாலை வீடு திரும்பிய நிலையில் அவரது வர்த்தக நிலையம் சூறையாடப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் சந்திக்கவுள்ளனர். இச்சந்திப்பு இன்று காலை இடம்பெறும் என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க அறிவித்துள்ளார். இதன்போது சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது தவணையை பெற்றுக்கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை நேற்று மாலை சந்தித்துள்ளனர். இதன் அடிப்படையில் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு வழங்கிய கடன் தவணை தொடர்பிலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் நீண்ட கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இக்கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஃபீர் ஹாசிம், ஹர்ஷ டி சில்வா ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பது வீத வாக்குகளை தமது கட்சியினால் நிச்சயமாக பெற முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எத்தனை ஜனாதிபதி வேட்பாளர்கள் முன்வைக்கப்பட்டாலும் வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் இரண்டு பிரதான வேட்பாளர்களை மாத்திரமே மையப்படுத்துவார்கள் எனவும் அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பகுதியில் தனியாக வீட்டில் வசித்து வந்த ஓய்வு நிலை அதிபர் ஒருவர் அழுகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் மயிலங்காடு வீதி புன்னாலைக்கட்டுவன் தெற்கு பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி எட்டு வயதான வேலாயுதர் பாலசுப்ரமணியம் என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் மனைவியை பிரிந்து கடந்த பத்து வருடங்கள் தனியாக வசித்து வந்ததாகவும் அவரது பிள்ளைகள் வெளிநாட்டில் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் வாடகைக்கு குடியிருந்துவிட்டு சென்றவர்கள் தமது பொருட்களை மீண்டும் எடுப்பதற்காக வீட்டிற்கு வந்தபோது நிர்வாணமாக அழுகிய நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். தொடர்ந்தும் இச்சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.